வணக்கம். சிகரெட் ஸ்மோக் பண்ணதை நான் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். தொடர்ச்சியாக சில பல வீடியோக்கள் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது என்னோட ரெண்டாவது வீடியோ. சிகரெட்டை சுத்தமாக நிறுத்தி 2 மாசம் ஆகுது. அக்டோபர் 26ஆம் தேதி நான் சிகரெட் குடிக்கிறதை நிறுத்தினேன். இன்னைக்கு டிசம்பர் 24, இந்த தேதியில தான் நான் இந்த வீடியோ பேசுறேன். இன்னொரு 2 நாள் ஆனா 2 மாசம் ஆக போகுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த 2 நாளும் நான் சிகரெட்டை தவிர்த்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னால் ஸ்மோக்கிங்கை விட முடியும், நம்மளும் ஸ்மோக்கிங்கை விடுவோம் அப்படின்லாம் நான் நினைச்சே பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு 2 மாதம் நான் சிகரெட்டை தொடாமல் இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு அது ரொம்ப ஹோப்பாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது. மென்டலி ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது, எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும் நம்மளால அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்கு. அப்போ சிகரெட்டை விட முடியாது அப்படின்னு சொல்றது ஒரு மனநிலை. சிகரெட்டை விட முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னாக்க அதுக்கு பிறகு அதை விட்டே ஆகணும் அப்படின்றதும் ஒரு மனநிலை. அப்ப நான் முதல்ல பேசும்போது சொல்லியிருந்தேன், நான் சிகரெட்டை எப்படி விட்டேன் அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சார் தயவு செய்து எப்படி நீங்க விட்டீங்கன்னு சொல்லுங்க சார், எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். சிகரெட் பிடிச்சிட்டு இருக்க பழக்கத்திலிருந்து நான் விடுபடணும், சிகரெட்டை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் ரெண்டு அடிப்படையான ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, சிகரெட்டை விடுறது கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த சிகரெட்ல இருக்கக்கூடிய நிக்கோடினுக்கும் அந்த சிகரெட் பழக்கத்துக்கும் அந்த புகை பிடிக்கிற நாம அதுக்கு அடிக்ட் ஆயிடும். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அதுல இருந்து நம்ம மீண்டு வர வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கு. அதை கம்ப்ளீட்டா நிறுத்தணும் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றது அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அது ஈஸியானதெல்லாம் கிடையாது. சிகரெட்டை ஒரே நாள்ல நினைச்ச உடனே விட்டுறலாம் அப்படின்றது ஈஸியானது கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த நிக்கோடினுக்கு நாம அடிக்ட் ஆயிருக்கோம். இன்னொன்னு, சிகரெட்டை விடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு ஒரு மனநிலை தேவை. 2 காரணங்கள் சொன்னேன். ஒன்னு, சிகரெட்டை விடுறது கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். இன்னொன்னு, சிகரெட்டை விடுறது ஈஸி அப்படின்னு சொன்னேன். ரெண்டுமே நம்மளோட மனநிலையை பொறுத்து. சிகரெட்டை விடணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு நான் சொன்ன இந்த 2 காரணங்களுமே உண்மை அப்படின்றது தெரிய வரும். இந்த யதார்த்தமான இந்த உண்மையை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நீங்க சிகரெட்டை விட முடியும். இப்போ நான் எப்படி இதை ஃபேஸ் பண்ணேன்? எனக்கும் ஒரு பயம் இருந்தது. ஐயோ நம்மளால சிகரெட்டை விட முடியுமா, சும்மா 1 மணி நேரம் 2 மணி நேரம் குடிக்காம இருக்கிறோம், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு வாய் நம்ம நம்ம நம்மன்னு வரும். அந்த நிக்கோடின் தேவை ஏற்பட்ட உடனே அது நம்மளை தூண்டும் சிகரெட் பிடிக்கிறதுக்கு. அந்த உடனே போய் ஒரு சிகரெட் தானே அப்படின்னு குடிச்சு அதுக்கு மறுபடி அப்படியே சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிடுறோமே, அதனால நம்மளால முடியுமா அப்படின்ற தயக்கம் ஒரு பயமும் இருந்துட்டே இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் மீறி நான் எப்படி சிகரெட்டை விட்டேன் அப்படின்றது ஒரு பெரிய சாதனை தான். நீண்ட காலமா நினைக்கிறோம் சிகரெட்டை விடணும் அப்படின்ட்டு. அதுக்காக பல நண்பர்கள்ட்ட பேசுறோம். ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அந்த நண்பர் சொல்லுவாரு, நீ ஒரு பாக்கெட் சிகரெட்டை வாங்கிட்டு போய் கப கப கபன்னு குடிச்சிட்டு மொத்தமா தூக்கி போட்டுட்டு வந்துரு, அதுக்கு பிறகு குடிக்காதம்பாரு. இது என்ன லாஜிக்னே தெரியல. ஒரு பாக்கெட் சிகரெட்டை வாங்கி ஒரே நேரத்துல ஊதி தள்ளணும்னா என்ன ஆகும் நம்ம? இன்னும் சில பேர் ஒரே அடியா நீங்க சிகரெட்டை விடக்கூடாது, சும்மா ஒரு நாளைக்கு 1-2 குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் சரி ஓகே, நிறைய குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு 1-2 குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் அது வேலைக்கு ஆகாது. வேணா ஒரு நாள் 1-2 குடிப்போம், மறுபடியும் ஒரு ரெண்டாவது மூணாவது நாள் அது ஒரு 3-4 ஆகும், அப்புறம் 4-8 ஆகும், 8-10 ஆயிடும், அவ்வளோதான், அது நார்மல் ஆயிடும். அதனால இந்த சிகரெட்டை விடணும் அப்படின்னாக்கா ஒரே அடியாக விட்டுறணும். சும்மா 1-2 குடிச்சிக்கலாம், அப்பப்போ குடிச்சிக்கலாம், டேஸ்ட்டுக்காக மட்டும் குடிக்கலாம், ஸ்மெல் இல்லாமல் போயிடக்கூடாது. அந்த சிகரெட் வாடை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாபம் ஆயிடும். அதனால ஒன்று ஒன்று குடிக்கலாம், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. விடணும்னா மொத்தமாக விட்டுறணும். முக்கியமான சில நண்பர்கள்ட்ட, சிகரெட்டை விட்ட நண்பர்கள் சில பேர்கிட்ட பேசினேன். அவங்க வந்து சொன்னது ஒரு வாரம் கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு, அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்காது, தோணவும் தோணாது அப்படின்னு. அப்ப அது உண்மையா அப்படின்னு சொல்லி அவங்களோட லைஃப்ல இருந்து செக் பண்ணா அது உண்மைதான். அவங்க வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தவங்க சிகரெட்டை விட்டுருக்காங்க, ஒரு வாரத்திலேயே அவங்க அதுல இருந்து மீண்டு இருக்காங்க. அப்ப அவங்க செயின் ஸ்மோக்கர்ஸ் கிடையாது, நிறைய சிகரெட் குடிக்கிற பழக்கம் அவங்களுக்கு இருந்ததில்ல. அதனால எளிமையா மீள முடிஞ்சது ஒண்ணு. இன்னொன்னு அவங்களோட மன வலிமை. குடிக்கவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா முடிவெடுத்தாங்க அப்படின்னா குடிக்க முடியாது, அவ்வளவுதான். குடிக்கல, குடிக்காம விட்டுட்டாங்க. அடுத்தது நான் வந்து டைரக்டர் வெற்றிமாறனுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, சார் இப்படி சிகரெட்க்கு விட்டுருக்கேன் சார், ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு எனக்கு தூண்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு உடனே அவரு எனக்கு சில மெசேஜ்கள் வந்து அனுப்பியிருந்தார். அவரு சில மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தார். நான் ரொம்ப வருஷமாச்சு, இப்போ கூட என்ன அது தூண்டிட்டு தான் இருக்கு, அது ரொம்ப கடினமான ஒரு வேலை சிகரெட்டை விடுறது அப்படின்றது. ஆனால் நீங்கள் அதில் முடிவெடுத்தீங்கன்னா அதில் உறுதியாக தான் இருக்கணும். அது வந்து மறுபடி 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 உங்களை வந்து தூண்டிகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்பியிருந்தார். அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து எதெல்லாம் உங்களோட சிகரெட் ஸ்மோக்கிங் ஸ்பாட், அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும் நமக்கு, நிச்சயமாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். சிகரெட் ஸ்மோக் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும், ஒரு வெளி இருக்கும் நமக்குன்னு. அந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் சொன்னதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நான் சிகரெட்டை விட்டு பல வருஷங்கள் ஆச்சு, இப்போ கூட எனக்கு அது வந்து அப்பப்போ தூண்டிக்கிட்டே இருக்கு. சும்மா ஒரு சிகரெட் அடிப்போமா, சும்மா ஒரு சிகரெட் அடிய அப்படின்ற மாதிரி அது என்ன தூண்டிகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சிகரெட்டை விட்டு ரெண்டே ரெண்டு மாதம் ஆச்சு. டெய்லி எனக்கு சிகரெட் அடிக்கணும்னு மறுபடியும் அந்த தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கு, அது சிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்ன போயிட்டு ஒன்று அடிச்சிருவோமா அப்படின்னு இன்னைக்கு கூட தோணுச்சு, நேற்று கூட தோணுச்சு, முந்தா நேற்று தோணுச்சு. எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் சிகரெட் குடிக்கணும் குடிக்கணும்னு அது என்ன தூண்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் நான் சிகரெட்டை தொடவே இல்லை, அதை நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சிகரெட்டை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அதை அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஒன்று வந்து எனக்கு முதல்ல நான் சொன்னேன், எனக்கு பல் கூச்சம் இருந்தது ரொம்ப. அதை நினைச்சாலே இப்பவும் கூசுது, அது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. அது ஒன்று. அப்புறம் எனக்கு ஸ்டமக்கில் அந்த சிகரெட்டோட வேலைகள் காட்டிச்சு, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணேன் அப்படின்றதுனால நான் அதை ஓகே அதை விட்டு தொலைக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு நேராக போய் வந்து நான் டெய்லி தம் அடிக்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில். அந்த கடையில் போய் வந்து ஒரு டீ வாங்கி குடித்தேன். டீ வாங்கி குடிச்சிட்டு அவர் வழக்கம் போல் தம் எடுத்து நீட்டினாரு. இல்லை வேண்டாம், நான் சிகரெட் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் ரெண்டே அப்படி பார்த்தாரு. இப்படி எவ்வளோ பேர் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படி எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க, மறுபடியும் போய் சிகரெட் குடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவர் வித்தியாசமாக அப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு ஓகே சார் அப்படின்ட்டு சிரிச்சிட்டு விட்டுட்டார். ஒரு நமட்டு சிரிப்பு தான் அவர் சிரிச்சார். நான் ஓகே கொடுத்தேன், வந்துட்டேன். அப்பத்துலேருந்து எதுவுமே குடிக்கல. அந்த ஏரியாவில் ஒரு 4-5 கடைக்கு போவேன். அந்த 4-5 கடைக்கும் நான் போய் வேற ஏதாவது ஒரு பொருள் வாங்கினேன். பொருள் வாங்கும்போது அந்த கடைகள்கிட்ட எல்லாம் நான் டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நான் ஸ்மோக் பண்ணுறதில்ல அப்படின்னு. எனக்கு தெரிந்த, நான் சிகரெட் குடிப்பதாக தெரிங்கிற எல்லா நண்பர்களுக்கும் நான் சொன்னேன், நான் சிகரெட்டை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு. வேமதிமாறன்னு எனக்கு ஒரு நண்பர் உண்டு, அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். பல நண்பர்களுக்கு நான் ஃபோன் பண்ணி வந்து நான் சிகரெட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணேன். யாருக்கெல்லாம் நான் ஸ்மோக் பண்றது தெரியுமோ, யாரெல்லாம் நான் ஸ்மோக்கிங்கை நிறுத்தணும்னு எனக்கு கடந்த காலங்களில் சொல்லியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் ஃபோன் பண்ணி வந்து சிகரெட்டை வந்து ஸ்டாப் பண்ணதை வந்து சொன்னேன். மதிமாறன், கார்டூனிஸ்ட் பாலா, சிரில் ஒரு போதை தொடர்ச்சியாக அவர் இந்த ஸ்மோக்கிங்க்கு எதிராக ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு NGO Cyril, அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். அவருக்கு மெசேஞ்சர்ல தான் இன்ஃபார்ம் பண்ணேன். இப்படி பல நண்பர்களுக்கும் நான் வந்து சொன்னேன். என்னோட அலுவலக நண்பர்கள், வெளியே உள்ள நண்பர்கள், நீண்ட கால பழக்கத்தில் இருந்து தொடர்புல இல்லாத நண்பர்கள் என்று பல தரப்பட்ட நண்பர்களுக்கும் நான் சிகரெட்டை ஸ்மோக் பண்ணதை சொன்னேன். எந்தெந்த கடைகளில் போய் நான் டீ குடிப்பனோ, எந்தெந்த கடைகளில் போய் சிகரெட் வாங்கணும், அந்த கடைகளுக்கெல்லாம் நான் இன்ஃபார்ம் பண்ணேன். அப்புறம் சிகரெட் குடிக்கிறத எது தூண்டும், எது என்னை பொறுத்த வரைக்கும் எது தூண்டும் அப்படின்னா, ஒவ்வொரு டீக்கும் ஒரு சிகரெட். ஒரு நாளைக்கு 4-5 டீ குடிக்கிறது, 4-5 சிகரெட் அடிக்கிறது ஆபீஸ்லயே. அது மற்றது தனி. சிகரெட்டு ஒரு டீ குடிச்சா ஒரு சிகரெட் அப்படின்ற ஒரு பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு டீ ஒரு சிகரெட், ஒரு டீ ஒரு சிகரெட். டீயை ஸ்டாப் பண்ணு 3 நாள் டீ குடிக்கவே இல்லை. அப்புறம் 4வது நாள் தோணுச்சு, டீ குடிச்சா சிகரெட்டு குடிக்கிறோம்னு சொல்லி தான் நம்ம வந்து டீயை ஸ்டாப் பண்ணோம், எதுக்கு நம்ம டீயை ஸ்டாப் பண்ணணும், டீ குடிப்போமே அப்படின்ட்டு போய் 4வது நாள் டீ குடித்தேன். ஆனால் சிகரெட் குடிக்கல. அப்புறம் என்ன பண்ணேன்னா, கட்டஞ்சாயா குடித்தேன், பிளாக் டீ, வெறுமனே தேயிலையை போட்டு குடிக்கக்கூடிய அந்த டீ. அது கொஞ்சம் கசப்பாக இருந்தது, ஆனால் அது நல்லா இருந்தது. அது கொஞ்சம் சிமுலேட் பண்ணலை.
இந்த பால், இந்த தேயிலை இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக ஒரு டீ குடிக்கிறோம்ல, அந்த டீ வந்து பயங்கரமாக சிமுலேட் பண்ணுது, ஸ்மோக் பண்ண சொல்லி தூண்டுது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒன்று டீ அவாய்ட் பண்ணேன், அப்புறம் பிளாக் டீ குடித்தேன், அப்புறம் தேவைப்படும் போது டீ குடிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து சிகரெட் குடிக்கிறது இல்லை. 2 மாதம் ஆச்சு. இப்படிதான் இந்த சூழலை வந்து நான் எதிர்கொண்டேன். என் நண்பர்களுக்கு சொன்னேன், டீ கடைக்கு போகிறத அவாய்ட் பண்ணேன், சிகரெட் வாங்கி எங்கெங்கே குடிக்கணும் அந்த கடைகள்ல எல்லாம் போய் நான் சிகரெட் குடிக்கிறது இல்லை அப்படின்றத நிறுத்தினேன். ஏன்னா நாளைக்கு நான் போய் சிகரெட் மறுபடியும் கேட்டால் அவங்க என்னை பார்த்து சிரிப்பாங்க, என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பாங்க அப்படிங்கிறதுனால இது பண்ணேன். அப்புறம் அந்த முதல் நாள் ஒருத்தர் நமட்டு சிரிப்பு சிரிச்சார் இல்லையா, அவருக்கு இப்போ வந்து என்ன கேஷுவலாக அவருக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, என்னடா இவன் 2 மாசம் ஆச்சு சிகரெட்டே வாங்கலையே அப்படின்ட்டு அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் நான் இப்போ ரெகுலராக போகிறேன், டீ குடிக்கிறேன், ஆனால் தம்மெல்லாம் வாங்கி அடிக்கிறது இல்லை. இப்போ லாஸ்ட்டாக நேற்று ஒரு காமெடி நடந்தது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு கடைக்கு போனேன். நான் குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்க கடை. நான் அந்த கடையில் சிகரெட் வாங்குற பழக்கம் முன்னாடி இருந்தது. எங்களுக்கு வீட்டுக்கு பால் போடுறவர் வந்து சபரிமலை கோயிலுக்கு போயிட்டாரு. அதனால அவர் பால் போடலை அப்படின்றதுனால நான் ஆவின் பால் வாங்குறதுக்கு அந்த கடைக்கு போனேன். எனக்கு அவர் 18 ரூபா பேலன்ஸ் தரணும், சிகரெட் கொடுத்துறவா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை நான் ஸ்மோக் பண்ணுறது இல்லை, 18 ரூபா பேலன்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு அந்த 18 ரூபா பேலன்ஸை வாங்கிட்டு வந்தேன் அவர்கிட்ட இருந்து. அப்போ அவருக்கு அது அதிசயமா இருந்தது. ஏன்னா நான் அவர்கிட்ட நிறைய சிகரெட் வாங்கி குடிச்சிருக்கேன் கடந்த காலங்கள். இப்படி இது ஒரு புது அனுபவமா இருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இது ஒரு மெத்தட். சிகரெட் விடுறதுக்கு பல வழிகள் இருக்கு. இது ஆரம்ப கட்ட ஒரு அடிப்படையான விஷயமா நான் நினைக்கிறேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நான் தொடர்ச்சியா நிறைய வீடியோக்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட்டை நிறுத்துறது பத்தி நான் பேசுறதுக்கு இருக்கிறேன். அது உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தெரியும். வணக்கம்.